உங்களுக்கு blood sugar லெவல் அதிகமாக இருக்கா? அதை எப்படி நம்ம TCM acupuncture ட்ரீட்மெண்ட்டில் வித்தின் ஒன் ஹவரில் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் Amirtha acupuncture clinic from சேலம்லேருந்து ஹீலர் பொன் ராசா அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணி பெஸ்ட்டாக ரிசல்ட் கிடைச்ச பாயிண்ட்ஸை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஐஷூ அப்படின்ற எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட். இந்த பாயிண்ட்டுக்கான பேரே என்ன அப்படின்னா இன்சுலின் பாயிண்ட் அப்படின்னு பேர். நேரடியாக பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய அந்த இன்சுலினை சுரக்கக்கூடிய பீட்டா செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி இன்சுலின் ஹார்மோனோட ப்ரொடக்ஷனையும் அதிகப்படுத்துது, அதனோட செக்ரேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ இது மூலிமா ஆட்டோமேட்டிக்காக பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு பிஎல் எயிட்டீன். அது வந்து லிவருடைய பேக் ஷூ பாயிண்ட் நம்ம அக்குபஞ்சரில். இந்த பாயிண்ட்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலிமா கிளைக்கோஜன் ஃபார்மேஷன் அப்படின்ற ப்ராசஸை நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். அதாவது எக்ஸஸாக இருக்கக்கூடிய blood sugar எல்லாமே லிவருக்குள்ளே போய் கன்வெர்ட் ஆகி ஸ்டோர் ஆகும். அந்த ஃபார்மேட்டுக்கு பேர் தான் கிளைக்கோஜன். இப்படி கிளைக்கோஜன் ஃபார்மேஷன் மூலியமாகவும் நம்மளுடைய blood sugar லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும். அடுத்த பாயிண்ட்டு எஸ்பி நைன். இந்த பாயிண்ட்டு அட்ரினலின் ஹார்மோன் செக்ரேஷனை தூண்டிவிடும். ஸோ இந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்டில் மிச்சமாக இருக்கக்கூடிய எக்ஸஸ் குளுக்கோஸ் எல்லாத்தையுமே மற்ற ஆர்கன்ஸ்க்கும் மற்ற டிஷ்யூஸ்க்கும் டைவர்ட் பண்ணும். ஏன்னா பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் இன்னொரு ஆர்கனுக்குள்ளேயே செல்ஸ்க்குள்ளேயே போயிடுச்சுன்னா blood sugar லெவல் உடனே கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்த பாயிண்ட்டு எஸ்பி செவன். இந்த பாயிண்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹையஸ்ட் இம்யூன் எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். ஸோ இது நேரடியாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற அந்த கண்டிஷனை சரி பண்ணி அது மூலிமா பிளட்டுடைய குளுக்கோஸ் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட்டு எஸ்பி சிக்ஸு. இது நேரடியாக லிவரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிமுலேட் பண்ணி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கிளைக்கோஜன் ஃபார்மேஷனை அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா செய்ய வைக்கும். ஸோ அது மூலிமா blood sugar லெவல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது எல்லாமே எங்களோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் நாங்கள் யூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட்ஸ்க்கு ரிசல்ட் கிடைச்ச பாயிண்ட் காம்பினேஷன். இதை வந்து நீங்கள் பிஃபோர் ஆஃப்டர்னு பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டே இந்த பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். மினிமம் ஃபிஃப்டி எம்ஜிலேருந்து ஹண்ட்ரட் எம்ஜி வரைக்கும் blood sugar லெவல் உடனே கண்ட்ரோல் ஆகும். சரி, ஒருத்தருக்கு diabetes ஏன் வருது அப்படின்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான் மெடிக்கலாக. ஒன்று டைப் ஒன் அப்படின்னு சொல்கிற இன்சுலின் டெஃபிஷியன்சி, ரெண்டாவது டைப் டூன்னு சொல்லக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இதனால் உடம்புல பதினெட்டு வகையான மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. உங்களுக்கும் sugar problem இருக்கா? அப்போ உடனே அமிர்தா acupuncture கிளினிக்கோட நம்பருக்கு கால் பண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம TCM acupuncture முறையில் நாற்பத்தி மூணு கேட்டகரியாக பிரித்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட் பண்ணுறோம். இந்த diabetes ட்ரீட்மெண்ட்டை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா நம்மளுடைய இந்த diabetes அண்ட் TCM acupuncture கோர்ஸில் ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இதில் டயாபெட்டிஸில் வரக்கூடிய எல்லா டிசீசஸ்க்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கும். காலில் வந்து புண்ணு ஆறாமல் இருக்கிறது, கால் வந்து மரத்து போகிற மாதிரி ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, கண் பார்வை குறையிறது, கிட்னி வீக் ஆகுறது, லிவர் வந்து ஃபேட்டி லிவர் ஆகுறது, ஸோ இது எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொண்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லது.